ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஜேசிபி உலகம் வீடியோ பதிவுகளை நீங்கள் எளிமையாக பார்த்துக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, அதே மாதிரி ஹைட்ரா வெஹிக்கிள்ஸ் ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலோ வாங்குறதுக்கு தேவைப்பட்டாலோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் அப்ரோச் பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது 2012 மாடலுங்க. 3 ஓனரில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடுப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பொக்லின் வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், நல்ல பட்டனுங்க. அதே மாதிரி பூம் ஸ்டிக்கெல்லாம் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிபாடு இல்லாத நல்லா பராமரிப்பில் வச்சு ஓட்டின வண்டிங்க. டோ பிளேட்டு, பக்கெட்டு, டீத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக்கினுடைய பின்பூசி எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. வாங்குகிற பொக்லின்காரருக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே கிடையாதுங்க. பைப் லைன் எல்லாம் நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வால் பிளாக்கு எல்லாமே நல்ல மெயின்டெனன்ஸுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த JCB 3DX பொக்லினுடைய வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.